ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டைக்காய் puli kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது எப்படின்னா, சுண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு மத்து வச்சு ஒரு தட்டு மட்டும் தட்டி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப், தேங்காய் அரை மூடி எடுத்து துருவி வச்சுக்கோங்க. ஒரு பல்லு பூண்டு எடுத்து உளிச்சு வச்சுக்கோங்க. புளி வந்து பெரிய நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் பொடி 2 டீஸ்பூன், சின்னதாக ஒரு கட்டி வெல்லம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ வானிலை எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பூண்டு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. புளிக்குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயமும் பூண்டு நிறையா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு நல்லா வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், வேகும் நல்லா. இப்போ வந்து சுண்டைக்காய் போட்டுக்கோங்க. சுண்டைக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு நல்லா 5 நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போடலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் போடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி ஊற்றலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. புளி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. புளி நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் புளி சுண்டுற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை எடுத்து ஊற்றலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ எடுத்து வச்சுருக்க வெல்லம் போட்டுக்கோங்க. அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு வெந்திருக்கு. சுண்டக்காவும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு தாளிக்கலாம். அடுத்து இப்போ தாளிக்க தேவையான அளவு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் 2, கிள்ளை வேணால் அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ வானலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வரமிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க.
இப்போ இது நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டான Sundakai puli kulambu ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.